ஹலோ கைட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருத்தணி கோயிலில் இருக்கோம். இப்போ மலை ஏற போகிறோம். இது வந்து திருத்தணி குளம், சுப்பிரமணிய சுவாமி குளம். நம்ம முருகப்பெருமான் உச்சியில் இருக்கார்.
இந்தா இந்தா இந்தா
முருகா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
முருகா சொல்லு.
திருத்தணி முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
இங்க வா, இங்க வா,
ஏம்மா கத்துற? ஏற்கனவே சாப்பிட்ற எனர்ஜி எல்லாம் போயிட போகுது, கம்முன்னு இராமா.
இங்க வா ராஜா. கற்பூரம் வைடி பட்டு மெதுவா கிட்ட வை.
பொறுமையா.
பார்த்து கை இல்லாத முருகா.
முருகா, செந்தில்நாதவா முருகா.
ஆ முருகா இப்ப கும்பிடு முருகா. ஏழுந்து கும்பிடு. ம் போடு முருகா. அரோகரா போடு, அரோகரா போடு. ம் ம் முருகா அரோகரா. ஒரு தங்கச்சி பாப்பா அரோகரா. எங்க கவி அம்மாவுக்கும் தம்பி வரும்.
அவ்வளோதான் கைட்ஸ், படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். படி ஏற போகிறோம். திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
என்ன வேணும்? லாரி பஸ் இல்லடா, என்ன வேணும் கேட்டேன். என்ன வேணும்?
தூரமா வந்து இது அவள் இன்னும் ஏறினா அது
ம்
பசு பசுதா?
முடிஞ்சிச்சு. இதோ இதோ.
ஆ ஆ இருக்கட்டும்.
ஏன்னா கொக்கி அழுத்தி போட்டுக்கிறோமா.
பேக்கில் கூட போட்டு கவிதா.
வாட்டர் பாட்டில் ஒன்று வச்சிருக்கிறேனா?
ஏய் சூப்பர்.
அதுதான் படிக்கட்டில் படிக்கட்டில் போகிறேன்.
கூட்டிட்டு வந்திருக்கோம்ல நம்ம தான். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியா?
ஆ இல்லைம்மா,
கேளு, கோயிலுக்கு போய்க்கிறப்பா, டியூட்டிக்கு போனேன் என்னன்னு கேளு.
பண்ணணும்னு நினைச்சாங்க.
முருகருக்கு அபிஷேகம் நடக்குது. முருகப்பெருமானே முருகா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. அரோகரா. கோயில் அபிஷேகம் பண்ணுறாங்க முருகருக்கு. அது மணி யோசை நம்மளுக்கு இங்கே வரைக்கும் கேட்குது.
இந்த இது வீடியோ வந்து லாங்காக போகும் கைஸ். அதெல்லாம் நாங்கள் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூவாக பிரித்து போட்டுடலாம். ஓகே, கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்து.
போய்விட்டா.
ஆமா.
ஒன்று பேச ஒரு நூறு படி தூக்கி போச்சு.
தர மாணிக்காடு வச்சுனா.